இருபத்தி நாலாம் தேதி கரூரில் ஒரு கவியரங்கம் போயிட்டு இருபத்தி ஆறு நைட்டு வந்து பாண்டியன் எக்ஸ்பிரஸில் வர்றப்ப அநேகமாக ரெண்டரை மணிக்கு தூங்கிட்டு தான் இருப்போம். அன்றைக்கி என்னமோ அந்த அறிவிப்பு தொடர்ந்து கேட்டுக்கிட்டு இருக்கப்ப விழிப்பு வந்து உடனே விழுப்புரம் ஸ்டேஷன் உடனே வெங்கடேசனுக்கு ஃபோன் பண்ணேன். தம்பிக்கு டியூட்டியில் தானே இருக்கேன் அப்படின்னு வர்றாரு. வண்டி கிளம்புது. அவர் பக்கத்தில் வந்து கையை கொடுத்துட்டு ஒன்றாந்தேதி சந்திப்போண்ணே அப்படின்னு போனார். அந்த மகிழ்ச்சி இன்றைக்கி அந்த பத்து மணிக்கு தொடங்கினதில் தொடர்ந்ததை நான் கண்டேன். உயிர்களெல்லாம் தெய்வமன்றி பிற ஒன்றில்லை, உயிர்களெல்லாம் தெய்வமன்றி பிற ஒன்றில்லை, ஊர்வனவும் பரப்பனவும் நேரே தெய்வம், பயிலும் உயிர் மட்டுமன்றி இங்கே பார்க்கின்ற பொருளெல்லாம் தெய்வம் கண்டீர். வெயிலளிக்கும் ரவி மதி விண்மீன் மேகம் மேலும் இங்கே பல பலவாய் தோற்றம் கொண்டே இயலுகின்ற ஜடப்பொருள்கள் அனைத்தும் தெய்வம், எழுதுகோள் தெய்வம், என் எழுத்தும் தெய்வம் என்கிற மகாகவி பாரதியின் வரிகளோடு ஒரு அற்புதமான அறையில் ஒரு அற்புதமான பார்வையாளர்கள் முன்னிலையில் தம்பி பிரியா வெங்கடேசன் அவர்களுடைய இந்த இரண்டு நூல்கள் வெளியீட்டு விழா என்பது இத்தனை சீரும் சிறப்புமாக நடைபெற்று கொண்டிருக்கிற பொழுதிலே நான் ஒரு வாழ்த்துரை என்பது அவருக்கு மூத்த கவிஞராக அல்ல, அவருக்கு முன்னே எழுதத் தொடங்கியவன் என்பதற்காக அல்ல, கவிதை குறித்து நான் அலசி ஆராய்ந்து பேச முடியும் என்கிற ஆற்றலால் அல்ல, என் தம்பியை வாழ்த்த வேண்டும், அவருடைய முதல் நூல் கவிதை நூலை வாழ்த்த வேண்டும் என்கிற அந்த உணர்வோடு தான் நான் இங்கே உங்கள் முன் நிற்கிறேன். இரண்டு நூல்கள் இங்கே. கவிதை நூல் குறித்து நீங்கள் பேச வேண்டும் என்ன என்று அவர் குறிப்பிட்டார். பொதுவாக கவிதை என்பது என்னை பொறுத்தளவிலே என்னோடு கலந்த ஒரு ஒரு இலக்கிய வடிவமாக நான் கருதுகிறேன். கட்டுரைகள் வாசித்தாலும் சிறுகதைகள் வாசித்தாலும் நாவல் வாசித்தாலும் கவிதை வாசிப்பது என்பது எனக்கான ஒரு உத்வேகத்தை, உந்து சக்தியை தொடர்ந்து தருகிற ஒரு வடிவமாக, கவிதையோடு இயைந்து வாழ்கிற ஒரு தன்மையை நான் இயல்பாகவே பெற்றிருக்கிறேன். அந்த விதத்திலே ஒரு கவிதையை அணுகுவது என்பது பிரியா வெங்கடேசன் அவர்களுடைய கவிதைகளை அணுகி சில கருத்துக்களை இங்கே பகிர்ந்து கொள்வது என்பது மிகுந்த மகிழ்ச்சியை எனக்கு தருகிறது. அதை தலைப்பையே பாருங்க, ஙகர மிட்டாய் என்று வைக்கிறார். ஙகர மிட்டாய் என்று சொன்ன உடனே உள்ளபடியே அந்த தலைப்பை பார்த்த உடனே அவர் அதற்கான காரணங்களை மிக அழகாக சொல்லுகிறார். எழுத்தில் சிறுபான்மை என்பதை நான் முதல் முறையாக கேட்கிறேன். ஒரு எழுத்தில் சிறுபான்மை எழுத்து என்று சொல்லுவது என்பது சிறுபான்மை என்கிற கருத்தியலுக்கு உடன்பாடுடையவனாக அல்லது அந்த கருத்தியலுக்கு சார்பானவனாகத்தான் ஒரு கவி மனம் செயல்படும் என்பதிலே மாற்று கருத்தில்லை. ஆனால் எழுத்திலே, அதுவும் ஒரு மொழியிலே இயங்குகிற எழுத்துகளில் அந்த எழுத்து எந்த விதத்திலும் பயன்படுத்தப்படுவதில்லை அதிகமாக. அது ஒரு சிறுபான்மை எழுத்தாக இருக்கிறது. அதை ஒரு தலைப்புக்கே இப்ப வந்து ஞா எழுதுறப்ப ஞப்போல் வளைன்னு சொல்றோம்ல, இனி பள்ளிக்கூடத்திலே இந்த தலைப்பை ஞகர மிட்டாய் என்கிற புத்தகத்தை தலைப்பா ஞா என்கிற அந்த எழுத்தை சொல்லுகிற போது எவ்வளவு நாள் தான் எப்போ விலையா சொல்லிட்டு இருக்கிற ஞாவுக்கு ஞகர மிட்டாய் என்கிற இந்த ஒரு புத்தக கவிதை தொகுப்புக்கு தலைப்பு இருக்கிறது என்று ஆசிரியர்கள் சொல்லி தரலாம். அப்ப சிறுபான்மைக்கான ஆதரவை இப்படித்தான் கொடுப்பதாக நான் கருதுகிறேன். ஞகர மிட்டாய் என்று அவர் சும்மா என்ன தலைப்பு வேணா வைக்கலாம். இதுக்கு வேற வேற தலைப்பெல்லாம் நான் பரிந்துரை செய்வேன் இந்த புத்தகத்தில் இருக்க கவிதைகளுக்கு. ஆனால் இந்த தலைப்பு என்பது அவர் வைத்திருப்பது மிகுந்த அந்த, ஆனால் பார்க்குறவங்க என்ன நினைப்பாங்கன்னா நகர மிட்டாய் எழுத்து பிள்ளையோன்னு நினைப்பாங்க. நகர மிட்டாய்னா கிராமத்து மிட்டாய், இவர் நிமோஷினி சொன்னார் இல்லையா, நகரத்தில் வந்து மிட்டாய்ங்கிறது முட்டாய் அப்படிங்கிற மாதிரி. அப்போ நகர மிட்டாய் தான் எழுத்து பிள்ளையாக போயிடுச்சு நகர மிட்டாய் என்று நினைப்பதற்கான சாத்தியம் இருக்கிறது. ஆனால் உள்ளே வாசிக்கிற போது வெங்கடேசன் அவர்கள் மிக அழகாக அதற்கான விஷயங்களை சொல்லியிருக்கிறார். நான் கிராமத்தில் வந்து பள்ளி மிட்டாய் தெரியுங்களா, பள்ளி மிட்டாய் இப்படி இருக்கும், பள்ளி மிட்டாய், அப்புறம் ஜீரக மிட்டாய்னு இருக்கும். ஜீரகத்தை உள்ளே வச்சு அந்த இனிப்பு கோட்டிங் போட்டு சின்ன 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 சின்னமாக நீளமாக இருக்கும். பள்ளி மிட்டாய், ஜீரக மிட்டாய், அப்புறம் இது ஆரஞ்சு மிட்டாய், ஆரஞ்சு மிட்டாய், அப்புறம் இங்கே சென்னையெல்லாம் வந்ததுக்கப்புறம் சாக்லேட்டு, இப்படி இப்படி எந்த மிட்டாயும் இப்போ சாப்பிட்றதில்ல. ஒரு மிட்டாய் சாப்பிட்டாலும் மாத்திரை பொண்ணு எக்ஸ்ட்ரா. ஏன்னா மாற்று மிட்டாய் சாப்பிட்றதுங்கிறதெல்லாம் விட்டு ரொம்ப நாள் ஆச்சு. இப்படியான ஒரு சூழ்நிலையில் ஒரு அறுபத்தஞ்சு வயசில் நமக்கு கொண்டாந்து நகர மிட்டாய் அப்படின்னு கையில் கொடுக்குறாரு. இதுவும் இனிப்பு தான், ஃபுல் முழுக்க முழுக்க இதுவும் இனிப்பு தான். இதை வாங்கி நீங்கள் படிச்சீங்கன்னா தெரியும். ஆனால் என்ன, ப்ரியா வெங்கடேசன் கொடுத்துருக்க இந்த மிட்டாயை படித்து எவ்வளவு இனிப்பாக இருந்தாலும் சுகர் வராது, சுகர் போயிடும். ஆனால் நமக்கு ஏன்னா எந்த வந்துடுது இல்லை இதை படிக்கிற படிக்கிற இந்த கவிதைகளை படிக்கிற போது. அப்போ சுகரை போக்குகிற ஒரு இனிப்பாகத்தான் இந்த நகர மிட்டாய் இருக்கிறது. அப்படி பார்க்குறப்ப ஒரு கவிஞன், இவர் அழகாக சொன்னார், நாகநாதன் சார் வந்து பேசுகிறப்ப, ஒரு கவிஞன் முதல்ல அறிந்து கொள்வது, அப்புறம் புரிந்து கொள்வது, தெரிந்து கொள்வது எல்லாம் சொன்னார். ஒரு கவிஞன் கவிதை எழுதுகிற போது அடிப்படையாக ஒரு விஷயத்தை, ஒரு மனிதனே என்ன பண்ணுறோம், காண்பது என்பது ஒரு ஒரு நிகழ்வு நடக்குதுன்னு வைங்களேன், காண்பது ஒரு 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 கட்டம். அந்த காண்பது என்பதிலிருந்து அப்படியே கடந்து போகிறது ஒரு விஷயம். காண்பது, கவனிப்பது, அதுக்கப்புறம் கணிப்பது, அப்புறம் அனுமானிப்பது, அப்புறம் அவதானிப்பது, இத்தனை விஷயங்கள் இருக்கு. எந்த கட்டத்திலும் நாம் கடந்து போகிறதுக்கு, விட்டு போகிறதுக்கான வாய்ப்பு இருக்கு. ஆனால் கடைசி வரைக்கும் ஒரு நிகழ்வை அல்லது ஒரு ஒரு கருத்தை கவனித்து கணித்து அனுமானித்து அவதானிப்பது என்பது ஒரு கவிஞனுக்கு அடிப்படையான பண்பு. அது வெங்கடேசனுக்கு முழுக்க இந்த தொகுப்பில் அவர் அவர் வந்து சின்ன சின்ன விஷயங்களை கூட அவர் வந்து அந்த அவதானிப்பை முன்வைக்கிறார். மிக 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 சின்ன விஷயங்கள் அந்த கவிதைகளை பேசுகிற போது உங்களுக்கு அந்த ஏன்னா அப்படி அவதானிக்க வேண்டும் என்று சொன்னால் அதற்கான மனநிலை வேண்டும், அதற்கான சூழல் வேண்டும், அதற்கான அந்த கவி மனம் செயல்பட வேண்டும். அது எல்லாமே ப்ரியா வெங்கடேசன் அவர்களுக்கு இந்த இந்த கவிதைகள் வாயிலாக புலப்படுவது நமக்கு புரிகிறது. இப்போ இந்த சொல்கிறப்ப நாகநாதன் சார் சொன்னார், அகம் புறம் என்று இருக்கு, கொஞ்சம் புறம் கூட ஜாஸ்தி எழுதலாம். புறம் எழுதுவது என்பது வேறு, அகம் பேரகமாக இருக்கிறது. இவர் எழுதியிருக்கிறது வந்து பேரகமாக இருக்கிறது. ஆனால் என்னென்னா, பால்யம்னு ஒரு கவிதை எழுது, பால்யத்தை பற்றி ஒரு கவிதை எழுதுகிறாரு. அதாவது ஒரு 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 சதுர வடிவிலான பேப்பரை காத்தால மடக்கி ஒரு கால் பங்கை வெளிப்பக்கமாக மடக்கி அப்படி பண்ணோம்னா கப்பல் வந்து விழுகிறதுன்னு எழுதுறாரு. இப்படி எழுதுகிற ஆள் வயசுக்கு வந்து எழுதுறாரு பாருங்க. பின்னாடி நீ ஐயா இந்த கவிதையெல்லாம் எழுதுன, ஒரு கப்பல் செய்கிறத பற்றி எழுதுனவனா நீ இந்த கவிதையெல்லாம் எழுதுற என்கிற அளவிற்கு இவர் வந்து நிறைய கவிதைகள் நிறைய கவிதைகள் அகம் சார்ந்த கவிதைகளை எழுதியிருக்கிறார். இப்போ காதலியத்திலிருந்து தொடங்குவோம் நம்ம. பெண்ணியம் கூட அப்புறம் அடுத்து வருவோம். பெண்ணியம் அவர் ஒரு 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 காதலை பேசுகிற போது அகம் சார்ந்து எழுதுகிறார் என்று நான் குறிப்பிட்டேன். ஆனால் நண்பர்களே, வெங்கடேசன் அவர்கள் காதல் சார்ந்து எழுதுகிற போது இந்த சமூகத்தில் இருக்கிற சிக்கலை பேசாமல் வெறும் காதலை பற்றி எழுதலை, இந்த சமூகத்திலே என்ன சிக்கல் இருக்கிறது என்பதை எழுதுகிறார். இப்போ பாலச்சந்தர் படம் மாதிரி ஒரு முக்கோண காதல் மாதிரி வைங்களேன், அவர் எழுதுறாரு, நான் உன்னையும், எவ்வளவு லாபகமாக எழுதுறாரு, நான் உன்னையும் நீ என் எதிரியையும் காதலிப்பது நம் மூவர் வீட்டுக்கும் தெரிந்து விட்டது, கலவரம் உண்டது. எப்படி காதலிக்கிறது தான் காதலிக்கிறா, இன்னொரு ஃப்ரெண்டை காதலிச்சிருக்கூடாதாவ? நான் உன்னையும் நீ என் எதிரியையும் காதலிப்பது நம் மூவர் வீட்டுக்கு தெரிந்து கலவரம் உண்டதில் கிட கிடைத்ததை சுருட்டி வந்த போகுது. கடைசியாக சொல்கிறார் அவரு, அவங்க ரெண்டு பேரையும் சேர்த்து வச்சுட்டு அந்த போய்ட்ரி எப்படி முடிக்கிறார் பாருங்களேன். அழுது கொண்டே ஊர் திரும்பும் என்னை, அது அவங்கள வந்து செட்டில் பண்ணிட்டு வர்றாரு. அழுது கொண்டே ஊர் திரும்பும் என்னை வேல்கம்போடு வரக்கிறது வரவேற்கிறது ஊரின் welcome board. வேல்கம்போடு வரவேற்கிறது welcome போர்டுன்னு எழுதுகிறார். இந்த வார்த்தை விளையாட்டுங்கிறது இருக்குல்ல, அது கொஞ்சம் தொடக்கத்தில் அதில் வந்து கொஞ்சம் லைஃப் இருக்கும். பட் அதை அதை க அதையெல்லாம் கடந்துடலாம், அது அடுத்தடுத்து கடந்துடலாம். ஆனால் இது படிக்கிறப்ப நமக்கு அந்த ஒரு விஷயம் இருக்குது. அதே போல் இன்னொரு காதலை பைக்கில் வந்து கூட்டு போகிறத பற்றி எழுதுகிறாரு. ரொம்ப ரொம்ப அதை தான் சொல்கிறேன், ஈருருளின்னு எழுதுறாரு. ரொம்ப சாதாரண விஷயம். பள்ளி செல்லும் வழியில் பாலம் அருந்த பின், ஸ்கூலுக்கு போகிறதுல பாலம் வீடு, பேருந்துகள் நிறுத்தப்பட்டதால் உன் பின்னால் சுற்றி கொண்டிருந்த என் பின்னால் அமர்ந்து பள்ளிக்கு பயணிக்க செய்ததுன்னை என் மிதிவண்டி. பின்னால் அமர்ந்தென்ன பிரயோஜனம் என்ன, பின்னாடி உட்காந்து என்ன பிரயோஜனம் செய்யல, பின்னால் அமர்ந்தென்ன பிரயோஜனம் என அடுத்த நாளே கேரியரை கழட்டி விட்டு, என்ன ஒரு வில்லத்தனம் பாருங்க, அடுத்த நாளே கேரியரை கழட்டி விட்டு ஆர்வ மிகுதியில் காத்திருந்தேன். மோட்டார் சைக்கிளில் முரட்டு மூசையிலன் உன் மாமன் வந்து நிற்பதெரியாமல், அவனை கடவுள் இருக்கான்ல, ஏ நீ கேரியரை கழட்டினா மாமன் இருக்கிறான்ல. இப்படி சின்ன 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 சின்ன, அதாவது இந்த கண்டக்டர் கவிதை சொன்னார்ல, இந்த காதில் இருக்கிறது வந்து கண்டக்டர்னு ஏன் சொன்னீங்கன்னு சொல்லிட்டு போனார்ல, அது ஒரு பக்கம் இருக்கட்டும், அது நடத்துகிறேன்னு சொல்லலாம், பரிசோதனை சொல்லலாம். இப்போ நான் வந்து அதை கண்டக்டருங்கிறது எனக்கு ஒரு விஷயமா எனக்கு தெரியல. ஆனால் அந்த கவிதை பேசுவது பாருங்கள், இந்த நேர்மறை சிந்தனை. ஒரு ஒரு டிக்கெட் கேட்குறப்ப பர்சை தொலை வராரு, அங்கே தொலை வராரு, இங்கே தொலை வராரு, இங்கே தொலை வராரு, அந்த டிக்கெட்டை காணோம். அப்போ பரிசோதகர் ஏ எந்திரியா ஃபைனை போடலான்னா, இவர் காதில் வச்சிருக்கிறத அவன் கண்டுபிடிச்சி எடுத்து டிக்கெட்ஸ் கொடுத்துட்டு போகிறான் பாருங்க. ஏனென்றால் கண்டக்டரை பற்றி கவிதை எழுதுகிறவர்கள் எல்லாம் சில்லறை தராத பற்றி தான் கவிதை எழுதியிருக்காங்க. அது வரைக்கும் நீங்கள் நுட்பமாக கவனிக்கணும்னா எத்தனையோ கவிதைகள் படிச்சிருக்கிறேன். அதாவது கண்டக்டரை பற்றி கவிதை எழுதுனா அவர் சில்லறை தர மாட்டேங்கிறாரு, வாங்கிட்டு போயிடுறாரு, முன்னாடி நிறுத்துறாரு, பின்னாடி நிறுத்துறாரு. இது நடக்கிற இயல்பு தான், பார்வை தான். ஆனால் எல்லா மனிதர்களுக்கும் எல்லா துறையில் வேலை செய்பவர்களுக்கும் ஒரு நேர்மறையான மனம் என்பது உண்டு என்பதை ஒரு கவிஞன் கவனிக்கணும்ல. அதை அதை வந்து எனக்கு ரொம்ப ரொம்ப கண்டக்டரை பற்றி இப்படியான ஒரு நேர்மறை பார்வை என்பது எனக்கு மிகுந்த மகிழ்ச்சியாக இருந்தது. இவர் வந்து எல்லாவற்றிலுமே ஒரு நேர்மறை இருக்கிறது. நேர்மறைன்னா அகம் சார்ந்து முழு நேர்மறை இருக்கிறது, அது பின்னாடி வர்றேன். ஜாதியம் சார்ந்து ஒரு சின்ன கவிதை எழுதுறாருங்க. ஜாதி பெயர் சேர்த்து எழுதுகையில் செத்து விடுகிறது மீதி பெயர்னு எழுதுறாருங்க. ஒரு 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 ஒருவனுடைய பெயரில் ஜாதி பெயரை சேர்த்து எழுதினால் மீதி போய் மீதி பெயர் வந்து செத்து விடுகிறது. மீதி பேர் என்ன, உண்மையானே பெ பெயரே செத்து விடுகிறது. ஜிடி நாயுடு தான் நிற்கிறார், அவர் பேர் தெரியாது எனக்கு. இப்போ வந்து அவர் பேரே என்னன்னு தெரியாது. அப்போ ஜாதி பெயரை சேர்க்கிற போது மீதி பெயர் செத்து விடுகிறது. அங்கே நுட்பமாக அதை பார்க்கணும். ஜாதி பெயர் சேர்கிற போது உண்மையான பெயர் மீதி பெயராக போய்விடுகிறது. அதுதான் ஒரிஜினலான பெயர் என்பது கடந்து அது மிச்சம் இருக்கிற மீதி பெயராக போய்விடுகிறது என்று எழுதுகிறார். மயானம் குறித்து ஒரு கவிதை எழுதுகிறார். ரொம்ப அற்புதமான கவிதை. என்ன சொல்கிறாருன்னா, ஒரு மயானம் ரொம்ப இப்போ கார்பரேஷன் அதில் தான் ரொம்ப மயானங்கள்லாம் பூங்கா வச்சு அழகுபடுத்துகிறாங்கல்ல. அப்போ அந்த அந்த மயானம் வந்து அழகாக பூங்காலாம் கட்டுறாங்க, செவரெல்லாம் படம் வரைஞ்சி வச்சுருக்கிறாங்க. இப்படி அந்த மயானம் வந்து மிக அற்புதமாக டெக்கரேட் பண்ணியிருக்கிறாங்க. அப்படி அப்போ டெக்கரேட் பண்ணியிருக்கிற இந்த மின்மயானம் பார்க்கையில் இப்போதே செத்து விடும் ஆசை பிறக்கிறதுன்னு எழுதுறாரு. கோ கோவிலில் போய் பார்த்து நல்லா இருந்துச்சுன்னா இப்பயே கடவுளாக எல்லாம் நினைப்பாரான்னு தெரியல. மயானம் நல்லா இருக்குன்னு அதை பார்த்த உடனே இப்போதே செத்து விடும் ஆவல் இருக்கிறதுன்னு எழுதுறார். ஆனால் இதிலே ஒரு உளவியல் இருக்கிறது. அந்த அதாவது ஒரு மரணத்தை அந்த அந்த அதை அதை வந்து எதிர்கொள்கிற அந்த உளவியல் இருக்குல்ல. நான் வந்து என்னுடைய உயிர்த்தெழும் கடவுச்சொல்ல ஒரு கவிதை எழுதினேன். இறந்த பின் தன்னை அடக்கம் செய்ய பிறந்த ஊரில் மயானத்தருகே மண் வேண்டுமென ஆசைப்பட்டு, இறந்த பின் தன்னை அடக்கம் செய்ய பிறந்த ஊரில் மயானத்தருகே மண் வேண்டுமென ஆசைப்பட்டு அரை கிரவுண்டு நிலத்திற்கு விலை விசாரித்து அதிர்ந்தவர் சொன்னார், அடேங்கப்பா இவ்வளவு ரேட்டா, இடத்தோட விலையெல்லாம் இப்படி எகிரும்னு தெரிஞ்சிருந்தா இருபது வருஷத்துக்கு முன்னாடியே நான் செத்துருக்கலாமே, இவ்வளவு ரேட்டா இப்போ. அப்போ இது இது ஒரு உளவியல். இது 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 வந்து நாம் வந்து சாகிறதுக்கு பிரியப்பட்டு எழுதுவதல்ல, நாம் முரணாக இருக்கிற விஷயங்களை வேறொரு விதத்திலே பொருத்தி கவிதையாக்குற அந்த பண்பு மிக அழகாக ஒன்று. அதே மாதிரி பெண்ணியம் சார்ந்து நிறைய கவிதைகள் எழுதியிருக்க. பெண்ணியம் சார்ந்து அந்த ஒரு ஐபிஎஸ் ஆஃபீஸர் சொன்ன மாதிரி ஒரு ஒரு நேப்கினை எடுத்து ஒரு மருந்து கடைக்கு போகிற பொண்ணு இந்த நேப்கினுக்குன்னு ஒரு கருப்பு கவர் கண்டுபிடிச்சான் பாருங்க. அதை வந்து அது ஏன் அப்படி பொத்தி அவனும் கொடுக்குறான்னு தெரில. அதுக்கு ஒரு ரேப்பரை போட்டு அதுக்கு ஒரு ரேப்பரை போட்டு அதுக்கு ஒரு அதுக்கு மாத்திரம் ஒரு கருப்பு கவர் வச்சுப்பான். அதே போல் அந்த பெண் மருந்து கடையில் வேலை செய்கிற பெண் அந்த நேப்கின் கவரை வச்சு உள்ள பத்திரமா அது அது வந்து அது பல சங்கடங்களோடு அது எடுத்துக்கிட்டு போகுது. அப்படி போகிற போது முதல் வாடிக்கையாளருங்கிறாரு. அங்கே கடைக்கு வர்ற முதல் வாடிக்கையாளர் கேண்டம் வந்து சும்மா கூட கேண்டம், ஆனால் அது என்னம்மா இப்படி இப்படி கையை காட்டி தான் வாங்குவாங்கன்னு நினைக்கிறேன். எனக்கு நீ சொல்கிற மாதிரி சுவை இவை டேஸ்ட்டு ஏன்னா எனக்கு தெரிஞ்ச அப்படி தான் இப்படியே இப்படி இப்படி காட்டி அப்படி கையை காட்டி தான் வாங்குவாங்கன்னு நினைக்கிறேன். இது கொஞ்சம் இதாக இருக்குது இதுதான் அது அது இப்படி தான் சொல்லுவாங்க. அது ஆனால் இப்படியான விஷயங்கள் இவருடைய அதே மாதிரி இவருடைய கவிதைகளில் எம்பதி இருக்குதுங்க. அதாவது பிற மனிதர்கள் குறித்தான அந்த இது இருக்குல்ல, அவர்களிடத்தில் இருக்கிற பிரச்சனைகளை தன்னதாக பார்க்குதுங்குது. ஒரு ஒரு பேருந்தில் கொஞ்சம் உயரமாக இருக்கிறவன் எப்படி உட்கார்றதுங்கிறத பற்றி ஒரு கவிதை எழுதியிருக்கிறாருங்க. ஒரு ஒரு பேருந்தில் நம்ம உயரத்துக்கு தான் நம்ம சிந்திப்போம், நம்ம கால் நீட்டுறதுக்கு இருந்தால் போதும், கை வைக்கிறதுக்கு இருந்தால் போதும்னு. ஆனால் உயரமாக இருக்கிறவனுக்கு ரொம்ப ரொம்ப அவதானிப்பு பிரமாதங்க அவர்கிட்ட. நாமளும் தான் நிறைய தடவை நானும் தான் பஸ்ஸில் போயிட்டே இருக்கிறேன். அந்த உயரமான மனிதர்கள் முன்னாடி சீட்டில் அந்த வெளிப்புறமும் க எவ்வளோ அழகு பாருங்க. நான் அதையே விஷுவல் பண்ணி பார்க்குறேன். முன்னாடி சீட்டில் நடு சீட்டு, அப்போ ஓ அப்போ அந்த இடம் தான் அந்த படிக்கட்டுக்கிட்ட இருக்க ஸ்பேஸு. பின்னாடி சீட்டு இருக்குல்ல ஃபுல் லெங்க்த்து, அதில் நடு ரெண்டு சீட், அதுதான் அந்த பாதையில் கால் நீட்டுறதுக்கு. இந்த இந்த நாலு சீட்டு தான் அவங்களுக்கு. மீதி சீட்டு வச்சா முட்டி உடஞ்சிரும். அந்த அளவிற்கு ஒரு இவர் உயரமாக இருந்து எழுதுனாரா நான் பார மாட்டேன். இவர் வந்து மிக உயரமாக இருந்து இவருக்கு அந்த சிக்கல் இருந்து அதை வந்து இவர் பதிவு பண்ணாருன்னா அது ரொம்ப இயல்பானது. யாரோ ஒருவர் உயரமாக இருக்கிறவர் படும் துயரத்தை இவர் சங்கடமாக பார்த்து, ஏன்னா வந்து அதை அவ்வளவு நுட்பமாக கவனித்து அதை வந்து எழுதுவது என்பது அந்த எம்பத்தட்டிக்கல், அது ஒரு கவிஞனுக்கு ரொம்ப முக்கியம். ஒரு கவிஞன் ஒருவரிடத்திலே அனுதாபப்படுவது என்பது எல்லா மனிதர்களுக்கும் அநேகமாக இருக்கிற மனித இயல்பு. சிம்பதி என்பது எல்லாருக்கும் இருக்கும். ஆனால் எம்பத்தட்டிக்கலாக பார்க்கறது ஒரு ஒரு அதிகபட்சமான கவிமனம் இருப்பவர்களுக்கு தான் அது வந்து கூடுதலாக செயல்படுகிற அந்த தன்மை. அந்த தன்மை வந்து வெங்கடேசன் அவர்கள்ட்ட மிக மிக நுட்பமாக செயல்படுகிறது. அப்புறம் அகம் சார்ந்து எழுதுகிறார். ஒரே ஒரு கவிதை மாத்திரம் நான் சொல்கிறேன், ரொம்பலாம் பேசினாக்கா அது வந்து புத்தகம் வாங்கிடணும், நீங்கள் எல்லாம் வாங்கிட்டு போங்க. ஒரே ஒரு கவிதை மாத்திரம் பேசிடுறேன்.
அதுக்கு முன்னாடி ஒரு கவிதை பண்ணல, எதிரறி ரொம்ப நுட்பம் இருக்கு. ஒரு ஸ்பீட் பிரேக்கருங்க, ஒரு ஸ்பீட் பிரேக்கரில் நீ செல்வாய் என நானும், நான் வரக்கூடும் என நீயும், அவரவர் இருசக்கர வாகனங்களில் மேடேறி சென்று விட. ஒரு ஸ்பீட் பிரேக்கர் அடிச்சுக்கிற மாதிரியே நடுவில் மாத்திரம் ஒரு இது போட்டிருப்பாங்க, நோண்டி போட்டிருப்பாங்க நம்ம ஆளுங்க, அப்படி அப்படி போகிற மாதிரி அப்படி இருக்குது. நீ செல்வாய் என நானும், நான் வருவேன் என நீயும், அவங்க அவங்க லெஃப்டில் மேடேறி போயிருக்கிறோம். இருவருக்கும் இடையில் பயனற்று கிடக்கிறது வேகத்தடையின் ஒரு மண்வெட்டி இடைவெளி சொல்கிறாரு. இதுதான் இவர்கிட்ட இருக்கிற நேர்மறை நேர்மறை நேர்மறைன்னு இவர்கிட்ட திரும்ப திரும்ப நான் சொல்கிறது. ஒருவேளை நான் அப்படியே மாற்றி எழுதிப்பட்டேன், நீ வந்து விடுவாய் என நானும், நீ வந்து விடுவாய என நானும், நான் வந்து விடுவேனோ என நீயும், அவரவர் இருசக்கர வாகனங்களில் வேகத்தடையின் ஒரு மண்வெட்டிக்கு இடையில் இடித்து கொண்டது நினைவு கூறுகிறது. நான் முந்தி இல்லாமல் நீயும், நான் முந்தி இல்லாமல் நடுவில் போய் டேஷ் ஆட். இதுதான் மனித இயல்பு. ரொம்ப சாதாரணமாக தான் நடக்கும். ஏய் நான் வரல அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டு பேருமே ஒரு பைக்கு போகிற இடத்துல வந்து முட்டுவான். இது இயல்பு. இதை பதிவு செய்வதும் அநேகமாக அந்த கவிதை எழுதுகிறவங்களுக்கு இருக்கும். அதை விட்டுட்டு நீயும் அப்படி போகிற, நானும் அப்படி போகிறேன், ரெண்டு பேரும் ஒருவருக்கொருவர் விட்டு கொடுக்கிற மனநிலையில் இருக்கிறோம் என்கிற நேர்மறை சிந்தனை இந்த புத்தகம் முழுக்க விரவி கிடக்கிறது. இப்போ அகம் சார்ந்த ஒரு கவிதை, என்ன அழகு பாருங்க. சும்மா ஒரு இதுக்காக படிச்சுக்க வரேன். நத்தையின் கொம்பு தொடும் கவனத்துடன் என் ஆடைகளையும் உன் ஆடைகளையும் ஸ்பரிசிக்கிறேன். என்ன நுட்பம் பாருங்க. நத்தையின் கொம்பு தொடும் கவனத்துடன் என் ஆடைகளையும் உன் ஆடைகளையும் ஸ்பரிசிக்கிறேன். முத்தங்களின் பரிமாற்றங்களால் உன் உடல் முழுதும் விரவி கிடக்கும் என் வாசம். நீ வாய் திறக்கையில் இன்னும் அதிகமாய் உன் நாசி நிறைப்பதை உணர்ந்து கொண்ட நான் யான் பெற்ற இன்பம் நீ பெற்றதறிந்து முகம் மூடிய உள்ளங்கைகளால் வெட்கம் துடைத்துச் சிரிக்கிறேன். இப்போதுதான் உடுத்தி முடித்த ஆடை மீண்டும் அவிழத் தொடங்குகிறது. அடுத்த அடுத்த காட்சி. இப்போ இந்த கவிதையில் ரொம்ப நுட்பம் எப்படின்னா, ஒரு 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 காட்சி சித்திரம் இருக்குல்ல, இது ஆண் சொல்கிறாங்களா பெண் சொல்கிறாங்கன்னா கண்டே பிடிக்க முடியலைங்க. ஒரு சொல்லு இல்லைங்க, ஒரு சொல்லு. நானும் வந்து ஏதாவது ஒரு ஹிண்ட்டு கிடச்சிரும். ஏதாவது நான் அந்த கவிதையை பார்க்குறேன் பார்க்குறேன் இது ஆண் பெண்ணிடத்தில் சொல்லுதா அப்படின்னு. ஒருவேளை பெண் சொல்வதாக இருந்தால் படிக்க சுவாரஸ்யமாக இருக்குமேனு ஏன் புத்தி சொல்ல, அவிழத் தொடங்குகிறதுனா அது பொண்ணு தான் இருக்கட்டுமே அப்படின்னு நானாக கற்பிதம் பண்ணினேனே தவிர இந்த கவிதையில் ஒரு ஒருபோதும் ஆனா பெண்ணா என்பதை நம்மால் கண்டே பிடிக்க முடியவில்லை. அப்படி ஒரு அற்புதமாக அந்த, ஏன்னா அது ரொம்ப எளிதாக ஒரு ஆண் சொல்லுகிற உரையாடலாகவோ பெண் சொல்லுகிற உரையாடலாகவோ இருந்தால் அதற்கென ஒரு நாற்காலியை நம்ம மூளை போடும், அங்கே போய் உட்காந்துக்கிட்டு அதை சிந்தனை பண்ணுவோம். இது வந்து இரு பாலருக்குமான அந்த உணர்வை தருகிற இருக்கு. உவமை வந்து உவமைக்கு ஒரு சுரதா இருக்கார்ல, உவமைன்னா தமிழில் அவரை தான் அதிகபட்சமாக சொல்கிறோம். அவர் வந்து நடுவிரல் போல் தலை தூக்கும்பார், நாட்டார்க்கு இன்னலை போக்குன்னுவார். இந்த அஞ்சு விரலில் எந்த விரல் நீளம், நடுவிரல் போல் தலை தூக்கு நாட்டாரின் இன்னலை போக்குன்னு ஓமைக்கு சொல்லுவார். இவன் சொல்கிறான் பாருங்க ஓமை வெங்கடேசன் அவர்கள் கவிஞர். நீர் சத்தம்ங்கிறது கவிதை ரொம்ப நுட்பமாக கவனிக்கணும். அநேகமாக இதோட கூட முடிச்சிடலாம் நம்ம. தண்ணிக்கு ஒரு உதாரணங்க. நான் இது வரைக்கும் தமிழில் இப்படி உதாரணம் நான் படித்ததில்லை, ஓமை படித்ததில்லை. அட மழை பெய்யுது சவுண்டு, சொர்ணக்கா கத்தலாய் மலை மேல் அடை மழை. அடை மழை பெய்யுது, சத்தம் இருக்குது. அதுக்கு சொல்கிறாரு ஒரு ஓமை, சொர்ணக்கா கத்தலாய் மலை மேல் அடைமழை. அருவி. அந்த டைமில் நீங்களும் யோசித்து வச்சுங்க ஏதாவது ஒரு உதாரணம். ஃபேக்டரிக்குள்ளிருந்து பேசும் கஜினி பட நயன்தாராவான அருவி, அருவிக்கு நயன்தாரா. தமன்னா சொல்லும் கடையில் காசு கொடுத்து நகை வாங்கும் கம்பீர குரலில் காட்டாறு, காட்டாறு. அன்லிமிட்டெட் மெஸ்ஸில், அன்லிமிட்டெட் மெஸ்ஸில் ஆறாவது முறை சோறு கோரும் ஓடை. இப்போ வர்றாரு பாருங்க மெயினுக்கு. மருந்து கடை கூட்டத்தில் காண்டம் கேட்பதைப் போல கழிமுகம். ஓமை பாருங்க, மருந்து கடை கூட்டத்தில் காண்டம் கேட்பதைப் போல கழிமுகம். கழிமுகம்னா என்னன்னு தெரியல. கழிமுகம் என்ன? கழிமுகம்னா என்ன? அதை வந்து டிஃபைன் பண்ணுறான்னா, கழிமுகம் என்பது ஒரு பகுதியளவு மூடப்பட்ட, கவனமாக கேளுங்க, கழிமுகம் என்பது ஒரு பகுதியளவு மூடப்பட்ட கடலோர பகுதியான உவர் நீரில் ஒன்று அல்லது அதற்கு மேற்பட்ட ஆறுகள் அதில் பாயும் மற்றும் திறந்த கடலுடன் இலவச இணைப்பாக உள்ளது. அதுதான் கழிமுகம். அப்புறம் காண்டம் கரெக்டாக தானே போட்டிருக்காரு ஒரு ஓமை. எங்கே அதாவது அந்த ஓமை சும்மா போகிற போக்கில் போலங்க. அப்போ அந்த கழிமுகம் என்பதற்கான அந்த அந்த புவியியல் சார்ந்த அந்த சூழலை இதில் ஒப்பிட்டு பார்க்கிற போது ஒரு கவிஞன் ஒரு சொல்லை ஏன் பயன்படுத்துகிறான் என்பதை வாசகன் உள்ளார்ந்து உணர்ந்து அதை வாசிக்கிற போது அந்த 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 அனுபவத்திற்கு நாம் நெருக்கமாக போகிற போது நமக்கு வந்து அந்த அவர் எழுதின அந்த உணர்வை காட்டிலும் கூட நமக்கு ஒரு பெரிய மகிழ்வும் இன்பமும் அந்த கவிதையால் கிட்டும். அடுத்து கடல் சொல்றார் பாருங்க, புது பெண்ணை வரவேற்கும் புகுந்த வீடாகிறது கடல். எவ்வளவு அற்புதம் பாருங்க. ஒரு நதி போய் கடலில் கலக்கும் என்கிற அந்த சங்கமிக்கும் என்கிற அந்த கடலுடைய பெரும் பரப்பை சமுத்திரத்தை ஒரு புது பெண் புகுந்த வீட்டிற்கு செல்வதைப் போல இருக்கிறது கடல் என்று சொல்லுகிறார். இவருடைய கவிதைகள் என்பது வாசிக்க வாசிக்க இன்பம் தரத்தக்க கவிதைகளாக நிறைய இருக்கின்றன. இந்த நூலை இந்த வெளியீட்டு விழாவிலே அறிமுகம் செய்து பேசுவது என்பது எனக்கு கிடைத்த நல்வாய்ப்பு என்று சொல்லி அனைவரும் இந்த நூலை பெற்று செல்ல வேண்டும் என்கிற விண்ணப்பத்தையும் வைத்து இந்த நல்வாய்ப்புக்கு நன்றி பாராட்டி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.